ஒரு விசில் விட்டால் போதும். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய முட்டைகோஸ் கூட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? குக்கரில் ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே போட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் முட்டைக்கோஸை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். அதையும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் காரத்திற்கேற்ப ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா பிச்சு போட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் போட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ரொம்ப தண்ணி ஊற்றுறாதீங்க. இப்போ ஒரு விசில் விட்டு நல்லா தம் அடங்கினதுக்கப்புறம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி கடுகுளுந்த பருப்பு போட்டு கடுகுளுந்த பருப்பு நல்லா வெடிச்சு வரட்டும். வெடிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் ஓரளவு நல்லா வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ குக்கரில் வேக வச்சதை எடுத்து இதில் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் போட்டுட்டு லாஸ்ட்டாக தான் உப்பு போடணும். ஸ்டார்டிங்லேயே உப்பு போட்டுறாதீங்க. ரொம்பவே சிம்பிளாகவும் நல்லா டக்குன்னு செய்யக்கூடிய முட்டைக்கோஸ் கூட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான டேஸ்ட்டான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.